கோடைக்காலத்தில் தர்பூசணி ஏன் சிறந்தது?
கோடை காலம் வந்துவிட்டது. வெயில் தாங்க முடியாத அளவுக்கு உள்ளது. ஆனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். தர்பூசணி பழம் உங்கள் உடலை குளிர்விக்க உதவுகிறது. உங்களுக்கு தெரியுமா? தர்பூசணி பழம் 92% தண்ணீர் கொண்டுள்ளது. இது உடலை நீர் இழப்பிலிருந்து பாதுகாக்கின்றது மற்றும் புத்துணர்ச்சியூட்டுகிறது. இதில் ஏ அண்ட் சி வைட்டமின்கள் உள்ளன. அவை உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க மற்றும் உங்கள் சருமத்திற்கு இயற்கையான அழகு தர உதவுகின்றன. மேலும் இதில் உள்ள லைகோபீன் ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு வெயிலால் தோன்றும் சரும கோளாறுகளை தடுக்கின்றது. கோடையில் அதிக சோர்வாக இருக்கிறீர்களா? தர்பூசணியில் இருக்கும் இயற்கை எலக்ட்ரோலைட்டுகள், அதாவது பொட்டாசியம், உங்கள் உடலுக்கு தேவையான ஈரப்பதத்தை அளிக்க, தாகம் தணிக்க உதவுகின்றன. இதன் இயற்கையான இனிப்பு மற்றும் குறைந்த கலோரிகள் கொண்ட தன்மை இதை ஒரு ருசியான மற்றும் ஆரோக்கியமான கோடை உணவாக மாற்றுகிறது. ஆகவே இந்த கோடையில் தர்பூசணி பழத்தை தவறாமல் சாப்பிடுங்கள். உங்கள் உடலை குளிர்ச்சியுடனும் புத்துணர்ச்சியுடனும் வைத்திருக்க உதவுங்கள்.